இந்தியாவில் தான் காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. ஜெர்மனில் யாருக்காவது காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா டாக்டர் திட்டுறாங்க, எதுக்கு வந்து நீ வீட்டில் படுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு மெடிக்கல் லீவ் துரத்துறாங்க. எங்க நம்ம எப்போ பார்த்தாலும் ஜெர்மன் டெக்னாலஜின்னு சொல்கிறோமா இல்லையா? அங்கே மட்டும் காய்ச்சலுக்கு ஊசி போட மாட்டேங்கிறாங்க, துரத்தி விட்றாங்க. இங்கே மட்டும் மருந்து மாத்திரை தராங்க. புரியல? உலகத்தில் எங்கெங்கெல்லாம் வீணா போன மருந்து மாத்திரை இருக்கோ அதையெல்லாம் கொண்டு வந்து கொட்டிட்டு நம்மளை சாப்பிட சொல்லுவாங்களாமா? கேட்டு உட்கார்ந்துருக்கணுமா? தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. ஒரு நல்ல டாக்டராக இருந்தால் காய்ச்சல்ங்கிறது ஒரு நோயின்னு சொல்லவே மாட்டார், அவ்வளோதான் சொல்லுவாங்க. அதனால இனிமேல் நான் சொல்ற மாதிரி காய்ச்சல் வந்துச்சா 4 நாள் லீவ் போடுங்க. எங்க கம்பெனியில் வேலை செய்றீங்களே, உங்களுக்கெல்லாம் மெடிக்கல் லீவ் கொடுத்துருக்காங்களா இல்லையா? எதுக்கு? சொந்தக்காரங்க வெளியூர்ல இருந்தா ஊர் சுத்தி காமிக்கிறக்கா? காய்ச்சல் வந்தால் லீவ் போட்டு படுத்து தூங்குறதுக்கு தான். எங்க அம்மை வரும் பொழுது, அப்பேற்பட்ட அம்மை வரும்போது தாத்தா பாட்டி என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? ஒழுங்கா படுத்து 10 நாள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னாங்களா? அவ்வளவுதாங்க. இனிமேல் யாருக்கு எந்த காய்ச்சல் வந்தாலும் அம்மா வந்துட்டு தான் கற்பனை பண்ணிட்டு 10 நாள் 5 நாள் ரெஸ்ட் எடுத்து பாருங்க. அந்த 5 நாள்ல உடம்புல இருக்கிற எல்லா குப்பையும் வெளியே போய் எல்லா நோய் கிருமியும் சாகடிச்சு எல்லா நோய் குணமாகி ஆரோக்கியமாவோம். ஆனா யாராவது காய்ச்சல் வரும்போது ஹாஸ்பிட்டல்ல போய் மருந்து மாத்திரை ஊசி போட்டீங்கன்னா அது என்ன ஆகுன்னு சொல்லிட்டா, உலகத்தில் எந்த மருந்து மாத்திரையும் காய்ச்சலுக்கு கொடுக்கிற எந்த மருந்து மாத்திரையும் கிருமிகளை கொலை செய்வதே கிடையாது, குப்பைகளை வெளியேற்றுறதும் கிடையாது, ஒரு வியாதியை கூட குணப்படுத்துறதே கிடையாது. சயின்டிபிக்கா சொல்றேன். காய்ச்சலுக்கு யாராவது டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்ட உடனே வீட்டுக்கு வந்தோடனே குப்புன்னு வேர்க்குதா? நம்ம என்ன பண்ணுவோம்? அப்பா வேர்த்துருச்சு, இனிமேல் சரியா போகும்னு அடுத்த நாள் வேலைக்கு போயிருவோமா? எல்லாரும் நல்லா கவனிங்க. காய்ச்சல் வரும் பொழுது ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டீங்கன்னா அந்த ஊசி என்ன தெரியுமா பண்ணுது? நமது உடம்பில் உள்ள வியர்வை சுரப்பி இருக்கு இல்லையா, அதையெல்லாம் ஆக்டிவேட் பண்ணிரும். உடம்பு கஷ்டப்பட்டு 105 டிகிரி ஃபேரன்ஹீட்ல தூக்கி வச்சு கஷ்டப்பட்டு குணப்படுத்திட்டு இருக்கும் பொழுது இந்த ஊசி போய் வேர்வையை ஆக்டிவேட் பண்ணா 105ல இருந்து 98க்கு வந்துருமா? அப்ப இந்த உடம்பு என்ன தெரியுமா பண்ணும்? ஐயோ, நாம கஷ்டப்பட்டு இவ்வளவு நேரம் சூடு பண்ணி வச்சிருந்ததை யாரோ எனக்கே தெரியாம எதையோ பண்ணி இறக்கி விட்டாங்களேன்னு பயந்து அந்த காய்ச்சல் இருக்கு இல்லையா, எங்க அது குணமாகலிங்க, பயந்து ஓடுதுங்க. ஓடும்போது என்ன தெரியுமா சொல்லுது? ஏய், ஒழுங்கா குணப்படுத்திட்டு இருந்த என்ன ஆள் வச்சு துரத்தி விடுறியா, இப்ப போறண்டி மறுபடி வரண்டின்ட்டு போகுது. யாரெல்லாம் உங்க வாழ்க்கையில 15 முறை காய்ச்சல் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஊசி போட்டிருக்கீங்களோ, 15 காய்ச்சல் உடம்புக்குள்ள இன்னும் இருக்குது, 15 குப்பை இருக்கு. யோசிச்சு பாருங்க. காய்ச்சலுக்கு வைத்தியம் பார்க்கறதுங்கிறது எனக்கு புரியல. காய்ச்சலுங்கிறதே ஒரு சிகிச்சை. சிகிச்சைக்கு யாராவது சிகிச்சை பார்ப்பாங்களா? இப்படி மூக்குல வந்து வெளியே போகாம, வாயில வந்து வெளியே போகாம, வயித்தால போகாம, வாந்தியா போகாம, இப்படி யாரெல்லாம் போகாம போகாம 10 வருஷம் 15 வருஷமா சேர்த்தி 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 வச்சிருக்கிறோமோ என்னாகும்? எது வழியாவும் போகலையா? உடம்பு பார்க்கும், இனிமேலும் எது வழியா போக மாட்டேங்கன்னு சொல்லி கடைசியா நம்ம உடம்பு செலக்ட் பண்ற இடம் என்ன தெரியுமா? வியர்வை சுரப்பிகள். எல்லாரும் யோசிங்க, உலகத்தில் இருக்கிறதுலையே ரொம்ப சுத்தமான தண்ணி என்ன தெரியுமா? வியர்வை தண்ணி. இந்த வேர்வை இருக்கு இல்லையா, the world purest வாட்டருங்க. அதுக்கு எந்த ஒரு கெட்ட வாசம் இருக்காதுங்க, நல்ல தண்ணிங்க. ஆனா யாருக்காவது வேர்வை வரும் பொழுது மோந்து பாருங்க, அதுல கெட்ட வாசம் அடிச்சா என்ன தெரியுமா அர்த்தம்? உடம்புல ரொம்ப குப்பை இருக்குது, அதை எந்த பக்கமா வெளிவிட மாட்டேங்கிறீங்க, எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம வேறு வழியா வெளியே வருதுன்னு அர்த்தங்க. புரிஞ்சுக்குங்க. அப்போ உடம்பு என்ன பண்ணுதுன்னா எந்த பக்கம் அனுப்ப முடியாதெல்லாம் வேறு வழி அனுப்புதா? அப்போ அங்க சொரியுமா? இந்த குப்பையெல்லாம் தோல் வழியா வருமா? சொரியும் பொழுது ஸ்கின் டிசீஸ், சொரியாசிஸ், எக்ஸிமா, தோல் நோய் வருமா? தோல் நோய்க்கு என்ன காரணம்? ரொம்ப வருஷமா தேங்கிய குப்பைகள் எது வழியா வரலங்கிறதுனால தோல் வழியா வருது. இதுக்கு பேர் தான் தோல் நோய். அதுக்கு என்ன பண்ணுவோம்? ஒரு இடத்துல ஒரு புண்ணு வந்துடும், தோல் நோய். என்ன பண்ணுவோம்? ஒரு மருந்து தடவுமா? அந்த புண்ணு சரியா போயிருமா? ஹலோ, என்ன தெரியுமா பண்ணிட்டீங்க? ஒரு புண்ணு வந்து யாராவது மருந்து தடவுனா அந்த மருந்து என்ன தெரியுமா பண்ணும்? புண்ணு சரி பண்ணாது. ஏ குப்பை இந்த பக்கம் வராத உள்ள போன்னு சொல்லும். அந்த குப்பை என்ன பண்ணும்? ஒரு 3 மாசம் கழிச்சு இங்க வரும். நம்ம என்ன பண்ணுவோம்? அன்னைக்கு இங்க ஒரு புண்ணு வந்துச்சா, ஒரு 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 கிரீம் தடவனை சரியா போச்சு, சூப்பர் வைத்தியம்னு அதே கிரீம் இங்க தடவுமா? ஹலோ, இந்த புண்ணு தான் இங்க வந்திருக்கு. இங்க தடவனா இங்க வரும், இங்க தடவனா இங்க வரும். அப்புறம் என்ன ஆகும்? உடம்பு ஃபுல்லா வந்துடும். இதுக்கு பேரு சொரியாசிஸ், ஸ்கின் டிசீஸ், எக்ஸிமா, தோல் நோய்கள். இப்படி யாருக்காவது தோல் நோய் வந்தா அதுக்கு ஒரு மருந்து தராங்க இப்போ, ஸ்டீராய்ட்ஸ். ஸ்டீராய்ட்ஸ் என்ன தெரியுமா இருக்காது? யாருமே ஸ்டீராய்டு சாப்பிடவே கூடாதுங்க. நீங்க சாப்பிட்ற மருந்து ஸ்டீராய்ட்ஸா இருந்தா அது மிகப்பெரிய விஷம். ஸ்டீராய்ட்ஸ் அப்படிங்கிற மருந்து என்ன பண்ணுதுன்னா மூளைக்குள்ள, லிவர்ல, கிட்னியில, எலும்பு மஜ்ஜையில எங்கெங்கெல்லாம் உயிரை காப்பாத்துறதுக்கு நமக்கு தேவையான மருந்து இருக்குதோ அந்த மருந்தை எடுத்துட்டு வந்து செலவு பண்ணிருங்க. அது தீந்து போச்சுன்னா உடம்புக்கு ரொம்ப ஆபத்துங்க. ஸ்டீராய்ட்ஸ் யாருமே பயன்படுத்தாதீங்க. இப்படி மூக்கு வழியா போகாம, வாய் வழியா போகாம, மலமா போகாம, காய்ச்சல்லையும் போகாம, தோல் வழியா போகாம, எந்த பக்கமும் போக முடியாம யாரெல்லாம் சிகிச்சை பார்க்கிறேன் சிகிச்சை பார்க்கிறேன்னு சொல்லி உள்ள அடக்கி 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 வைக்கிறீங்களோ, ஒரு நாள் என்னங்க தெரியுமா?
அந்த எல்லா குப்பையும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல உடம்பு என்ன தெரியுமா பண்ணும்? வெளியே அனுப்ப மாட்டேங்கிறேன்னு சொல்லி ஒரு கட்டி மாதிரி சேர்த்தி வச்சிரும். இதுக்கு பெயர் தான் கேன்சர் கட்டி. கேன்சர் கட்டினா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப வருஷமா தேங்கி இருக்கிற கழிவுகள் ஒரு இடத்துல குப்பை மாதிரி இருக்குன்னு அர்த்தம். இப்ப புரிய வைக்கிட்டா ஒரு பாட்டில் எடுத்துக்கங்க, அதுல ஒரு கைப்பிடி அரிசி போடுங்க, டைட்டா மூடி வச்சிருங்க. 3 மாசம் கழிச்சு அதுக்குள்ள ஒரு வண்டு வருதா? எல்லாரையும் கேட்கிறேன், வண்டு எங்கிருந்து வந்துச்சு? வண்டோட அம்மா யாரு, அப்பா யாரு தெரியல. அரிசி தான் அம்மா, அரிசி தான் அப்பா. அரிசி பஞ்சபூதம் மாற்றம் ஏற்படும் பொழுது அது வண்டாக மாறுகிறது. அந்த வண்டு அரிசியை சாப்பிடுதா? பெத்த அப்பா அம்மா சாப்பிடுது, நம்ம குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுதா? அப்புறம் வண்டுகள்ல உருவாகுது. எல்லாரும் கேளுங்க, ஒண்ணுமே இல்லாத இடத்துல எல்லாமே உருவாகும், அது ஒண்ணுமே இல்லாம போகும். இதுதான் உலக தத்துவம். இது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா இனி இந்த உலகத்துல எல்லாமே புரியுங்க. இப்ப நான் வரேன் கேட்டுக்குங்க. யாருக்காவது கேன்சர் கட்டின்னு சொல்றாங்க இல்லையா, நல்லா புரிஞ்சுக்குங்க. நமது உடம்பு ரொம்ப வருஷமா குப்பையெல்லாம் ஒரு இடத்துல சேர்த்து வைக்குதா? அந்த குப்பை எங்கேயும் போக முடியாம அடக்கி இருக்குதா? அதுக்குள்ள பஞ்சபூத மாற்றம் ஏற்படுதா? அந்த குப்பையில் ஒரு சில கிருமிகள் உருவாகும், வண்டு உருவான மாதிரி. இதைத்தான் கேன்சர் கிருமி, எய்ட்ஸ் கிருமின்னு சொல்றாங்க. புரிஞ்சுக்குங்க. அந்த கிருமி வந்தனால அந்த இடம் அழுகி போகல, அந்த குப்பை வந்தனாலதான் கிருமி வந்துருச்சு. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? இந்த சயின்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அந்த கிருமி தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆபத்துங்கிறாங்க. கிருமி ஆபத்து இல்ல, குப்பை தான் ஆபத்து. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ரோட்ல பைபாஸ்ல ஒரு நாய் செத்து போச்சு, 30 நாள் ஆச்சு, சரிங்களா? 30 நாளுக்கு அப்புறம் நாய் எடுக்காம இருந்து பாருங்க. இப்ப அந்த நாய்க்கு மேல ஒரு 10,000 புழுக்கள் இருக்குமா? பாதி நாய் அழுகி போயிருக்குமா? காணாம போயிருக்குமா? இப்ப எல்லாத்தையும் கேட்கிறேன். இப்ப ஒரு போட்டோ கேமரா எடுத்துட்டு போங்க, ஒரு போட்டோ எடுங்க. அந்த போட்டோல நாயை ஒரு 500 50,000 புழுக்கள் சாப்பிட்ற மாதிரி போட்டோ இருக்குமா? இப்ப நீங்க பெரிய சயின்டிஸ்ட், எழுதி வைங்க, 50,000 புழுக்கள் சேர்ந்து ஒரு நாயை கொண்டு புட்டுச்சு, தின்னு புட்டுச்சு, எழுதி வைங்க. இது தப்பான சயின்ஸ் தானே, புரியுதா? அந்த நாய் தான் புழுவாக மாறி இருக்கிறது. இந்த புழுக்கள் எல்லாம் இங்க கிராமத்துல இருந்து மச்சான் வாங்கடா, அங்க ஒரு நாய் ஒன்று செத்து போய் கிடக்கடா அப்படின்னு லைனா வந்துச்சுங்களா? அந்த நாய் தானே புழுவா மாறுச்சு. எங்க இது புரிஞ்சா போதுங்க, உடம்பு பத்தி எல்லாமே புரிஞ்சிருங்க. உடம்புல எல்லாமே தானா உருவாகும், எல்லாமே தானா காணாம போகும். நோய் வர்றதும் தானாவே, குணமாகிறதும் தானாவே. நோய் வரும்போது மட்டும் தானா வந்துருமாமா? ஒண்ணுமே இல்லாம குணப்படுத்த முடியும்னா நம்ப மாட்டாங்களாமா?
புரியல? எல்லாம் குணமாகும். புரிஞ்சுக்குங்க. இந்த தத்துவம் புரிஞ்சிருச்சுன்னா கேன்சரை குணப்படுத்த முடியும். உலக வைத்தியம் என்ன தெரியுமா பண்ணுது? ஒரு இடத்துல குப்பை வந்து அதுக்குள்ள கிருமி வந்துருச்சுன்னா அந்த கிருமியை போட்டோ எடுத்து இதுக்கு ஒரு பேர் வச்சு பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி அந்த நோய் கிருமியை கொலை பண்ணணும்னு சொல்லி ஹீமோதெரப்பி, ரேடியேஷன் அப்படிங்கிற பேர்ல கேன்சர் எய்ட்ஸ் வந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் தரேன் ட்ரீட்மெண்ட் தரேன் சொல்றாங்க இல்லையா? என்ன தெரியுமா பண்றாங்க? அந்த கிருமிகளை கொலை பண்றதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்றாங்களே தவிர அந்த குப்பைகளை வெளியேற்றுறதுக்கு யாருமே ட்ரீட்மெண்ட் பண்றதே இல்லை. அதனாலதான் கேன்சர் எய்ட்ஸ் வந்தவங்களுக்கு மறுபடியும் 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 அதிகமாகி அதிகமாகி ஏன் உயிர் போகுதுன்னா ட்ரீட்மெண்ட் தவறான ட்ரீட்மெண்ட். நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்க பாருங்க, இப்ப கரெக்டா நான் 3/4 மணி நேரம் தான் பேசியிருக்கிறேன். 3/4 மணி நேரம் பேசும் பொழுது எவ்வளோ பெரிய விஷயம் புரிஞ்சுது. நீங்க 15 வருஷமா மருந்து மாத்திரை ஆப்ரேஷன் சொல்லி சுத்திட்டு இருக்கிறீங்களே, எத்தனையோ டாக்டரை பார்த்துருப்பீங்களே, யாராவது உட்கார வச்சு சொல்லி கொடுத்தாங்களா? இவ்வளவுதாங்க நம்ம உடம்புங்கிறது, இவ்வளவுதாங்க. நான் சிம்பிளா சொல்றேன். நோய் என்பது உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் எந்த இடத்தில் நோய் வந்தாலும் அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? குப்பைகள் தங்கி இருக்கிறது. கண்ணுக்குள்ள குப்பை போச்சுன்னா கண்ணு கெட்டு போயிடும், வயிற்றுக்குள்ள குப்பை போச்சுன்னா வயிறு கெட்டு போயிடும், மூளைக்குள்ள குப்பை போச்சுன்னா மூளை கெட்டு போயிடும். புரிஞ்சுக்குங்க. நோய் என்பது பெருசா ஒண்ணு இல்லைங்க. நமது உடம்பில் குப்பைகள் தேங்கும் பொழுது வியாதி. எந்த உறுப்பில் குப்பை தேங்குதோ அந்த உறுப்புக்கு வியாதி. என்ன பண்ணா சரியா போகும்? இங்க பாருங்க, ட்ரீட்மெண்ட். நோய் என்பது கழிவுகள் தேக்கம், சிகிச்சை என்பது கழிவுகள் நீக்கம். என்ன பண்ணலாம்? ரெண்டு ஐடியா சொல்றேங்க. உடம்பில் உள்ள 50 வருஷமா 30 வருஷமா தேங்கி இருந்த கழிவுகளை எப்படி வெளியேற்றுறதுன்னு சொல்லி கொடுக்க போறேன். இது ஒண்ணு. ரெண்டாவது, இனிமேல் கழிவே உள்ள போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்றது? அவ்வளவுதாங்க. முதல்ல கழிவுகள், நம்ம உடம்புல கழிவுகள் இருக்கா, அதை எப்படி வெளியெடுக்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல் டெக்னிக், உடம்பில் உள்ள கழிவுகளை எப்படி வெளியேற்றுறதுன்னு கேட்டா முதல் டெக்னிக், 3 மாசத்துக்கு ஒருக்கா பேதிக் சாப்பிடணும். உடனே பல பேர் கேட்குறீங்க, பேதிக் சாப்பிடணுமா, அது கிலோ எவ்வளோ, எங்க கிடைக்கும்? ஹலோ, பேதிக்ங்கிறது சாப்பிட்றதில்ல, போறது. வாலண்டரி டிசென்ட்ரி, அதாவது நாமளே விருப்பப்பட்டு லூஸ் மோஷன் போக வைக்கிறது. அதுக்கு என்ன பண்ணோம்னா, நான் சொல்ற பொருள் வாங்கி சாப்பிடுங்க. கடுக்காய் பொடி, நிலை அவரை பொடி, திரிபுலா சூரணம், விளக்கெண்ணெய். கடுக்கா பொடி, நிலை அவரை பொடி, திரிபுலா சூரணம், விளக்கெண்ணெய். இங்க பாருங்க, இதை நாளை எழுதி வச்சு நாளை வாங்கி சாப்பிட்றாதீங்க, சும்மா பிச்சுக்கும். 4ல 1 தான்.
ஆர்வ கோளாறுலாம் என்னமோ எழுதி வச்சு அப்படியே போய் வாங்கிடாதீங்க. இந்த 4ல் ஏதாவது ஒன்று வாங்கி, கடுக்கா பொடி, நிலையவரை பொடி, திருபுலாசுரனும், விளக்கெண்ணெய், 4ல் ஏதோ ஒன்று. பேதிக்கு வந்து நைட்டு சாப்பிடக்கூடாது, காலையில் தான் சாப்பிடணும். நைட்டு சாப்பிட்டா தூக்கம் ஒழுங்காக வராது. காலைல எந்திரிச்சோடனே ஒரு நாள் லீவ் போட்டுட்டு காலையில் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சாப்பிட்டு சுடுதண்ணி எடுத்து குடிச்சிடணும். பேசாமல் உட்காந்துருந்தா சுடுதண்ணி உள்ளே போய் வேலையை காட்டும், வரும், போயிட்டு வரணும். சுடுதண்ணி ஒரு சொம்பு சாப்பிடணும், வரும், போயிட்டு வரணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி குடிக்கணும் போகணும், குடிக்கணும் போகணும். எப்போ ஒரு சொம்பு தண்ணி குடிச்சு வெள்ளையா யூரின் போகுதோ அப்போ நமக்கு கம்ப்ளீட்டாக தீந்து போச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வழக்கமாக சொல்கிற மாதிரி ஒரு தயிர் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் டே ரெஸ்ட் எடுத்துட்டோம்னா வாயிலிருந்து குடல், வயிறு, சிறுகுடல், பெருங்குடல் எல்லாம் க்ளீன் ஆயிருங்க. இந்த மாதிரி 3 மாசத்துக்கு ஒருக்கா எல்லாரும் கண்டிப்பாக பேதி சாப்பிட்டு தான் ஆகணும். இதை தாத்தா பாட்டி பண்ணிட்டு இருந்தாங்க, அது வரைக்கும் நல்லா இருந்தாங்க, நிறுத்துறாங்க, எல்லாத்துக்கும் வியாதி வந்துருச்சு. 3 மாசத்துக்கு ஒருக்காங்க, எது நடக்குதோ இல்லையோ ஒரு நாள் லீவ் போட்டு 3 மாசத்துக்கு ஒருக்கா பேதிக்கு சாப்பிட்டு குப்பையெல்லாம் வெளியே தள்ளிட்டோம்னா இனி நாம் ஆரோக்கியமாக வாழலாம். உடனே பல பேர் கேட்குறீங்க, தம்பி இந்த கடுக்காப்பொடி திருப்புலா சுவர்ணம் எல்லாம் சொன்னீங்க, அது எவ்வளவு சாப்பிடணும்? எனக்கு தெரியாது. சில பேர்த்துக்கு அரை ஸ்பூன் சாப்பிட்டாவே பிச்சுக்கும், சில பேர்த்துக்கு 7 ஸ்பூன் சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. கெப்பாசிட்டி நீ ட்ரையல் அண்ட் எரர்ல நீங்கள் தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். உடல் வாகு, சூடு, வெயிட்டு, ஹைட்டு, இருக்கிற குப்பையை பொறுத்து மாறும், தெரியாது. நீங்களே செக் பண்ணி பாருங்க. ஒன்று சாப்பிட்டு பாருங்க, ஒன்றும் ஆகலையா இன்னும் 4 சாப்பிடுங்க, அவ்வளோதான், ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். ஸோ முதல் பாயிண்ட் எல்லாரும் நல்லா கவனிங்க. நான் ஒன்றும் பெருசாக சொல்ல போகிறது இல்லைங்க, எல்லாமே சிம்பிள் டெக்னிக் தான். உங்களுக்கு தலைகீழாக நிற்க சொல்ல போகிறது இல்லை, காசு செலவெல்லாம் பணம் எல்லாம் ஒன்றும் இல்லை. மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்துட்டுலாம் போக வேண்டாம். சொல்கிறத ஒழுங்காக முடிச்சுட்டு உட்காந்து கேட்டு வீட்டில் போய் பண்ணால் போதும். முதல் டெக்னிக், 3 மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக பேதிக் சாப்பிடணும். ரெண்டாவது, கண்ணை பச்சை தண்ணியில ஒரு நாளைக்கு 5 முறை கழுவணும். பச்சை தண்ணியில கண்ணை கழுவுனா உடம்பில் உள்ள குப்பைகள் எல்லாம் வெளியே போகுங்க. ஆக்சுவலாக கண்ணை கழுவ வேண்டிய அவசியமே இல்லை, அது ஆல்ரெடி கழுவிட்டே தான் இருக்கும். ஒரு தூசு விட்டு பாருங்க, தண்ணி ஒழுகுதா? கழுவுருக்கு இல்லை. பச்சை தண்ணி கண்ணில் பட்டா கண்ணு தண்ணியில் உள்ள பிராணனை உறிஞ்சு லிவரை கொடுத்து லிவர் உடம்பில் உள்ள சுத்தப்படுத்துகிற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடும். ஒரு நாளைக்கு 5 முறை பச்சை தண்ணியில கண்ணை கழுவணும். அடுத்தது நல்லெண்ணெய், ஒரு கால் டம்ளர் நல்லெண்ணெயை வாயில ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொப்பளிச்சு துப்பிட்டோம்னா உடம்பில் உள்ள பாக்டீரியா, வைரஸ், உடம்பில் உள்ள நோய் கிருமிகள் எல்லாம் அது வழியா வெளியே வந்து ஆரோக்கியமாக வாழலாம். சிம்பிள் டெக்னிக்குங்க. ஒரு கால் டம்ளர் நல்லெண்ணெயை வாயில ஊற்றுங்க, ஒரு 5 நிமிஷம் கொப்பளிக்க, உடம்புல இருக்கிற எல்லா பாக்டீரியா வைரஸும் வாய்க்குள்ள வந்துருங்க.
அதை துப்பி இங்க பாருங்க, முழுங்கிடக்கூடாது, துப்பணும். அதுவும் துப்புறது எங்கேயும் வந்து துப்பணும், வாஷ் பேஷன்ல போய் லெட்டின்ல கொண்டு பாத்ரூம் போய் துப்பணும். இந்த செடியெல்லாம் இருக்கு இல்லையா, இங்க பாருங்க, யாராவது நல்லெண்ணெய் வாயில ஊத்தி கொப்பளிச்சு இந்த செடியெல்லாம் இருக்கு இல்லையா, செடியில துப்புங்க. அடுத்த நாள் செடிக்கு கருகி போயிடும், அப்புறம் முளைக்கவே முளைக்காது. எல்லாம் விஷம். பார்க்கறதுக்கு தான் லட்டு மாதிரி இருப்போம், பார்க்கறதுக்கு அழகழகா இருப்போம், உள்ள எல்லாம் விஷம் இருக்கு. துப்பி பாருங்க செடி எப்படி போகுது, அவ்வளோ தூசு இருக்கு, உள்ள உடம்புல அவ்வளோ குப்பை இருக்குது. அடுத்தது வாட்டர் ஃபாஸ்டிங், விரதம் இருக்கணும். இங்க பாருங்க, விரதத்துக்கும் பட்னிக்கும் என்ன வித்தியாசம்னா, நைட்டு 1 மணிக்கு வீட்டுக்கு போறீங்க, சாப்பிடலாங்கிற ஆசையோட தட்டை திறந்து பாக்குறீங்க, சோறே இல்லை. உங்க பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்றீங்க, ஏய் என்னடி சாப்பாடு இல்லை, எங்க சாரிங்க மறந்துட்டாங்க, ஹோட்டலும் இல்லை, எப்படி இருக்கும்? பசியா இருக்குமா? அதுக்கு பேர் பட்டினி. இன்னைக்கு நைட்டு நான் சாப்பிடவே மாட்டேன்னு முதல்லயே முடிவு பண்ணிட்டா அதுக்கு பேரு விரதம். விரதத்துக்கு பட்னிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் எண்ணம். இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டா உடம்பு ஜீரண சுரப்பியை சுரக்காம கிளீனிங் வேலையை ஆரம்பிக்கும். மதியம் சாப்பிடுவேன்னு முடிவு பண்ணி இருந்தா ஜீரண சுரப்பி சுரக்கும், அதுக்கு பேரு விரதம் கிடையாது. புரிஞ்சுக்கங்க. விரதம்னா ஒண்ணும் இல்லைங்க. இந்த முஸ்லீம் எல்லாம் இருப்பாங்க பாருங்க, 30 நாள் ஒண்ணுமே சாப்பிடாம, அது நல்ல கடுமையான விரதங்க. சில பேர் இருக்காங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. அலோ, அது விரதம் இல்லை, ஃபுல் மீல்ஸ். பாலும் பழம் உட்காந்து நல்லா தின்னு விட்டு அப்புறம் நான் விரதம். விரதம்னா ஒன்றும் சாப்பிடாம இருக்கணும். அட்லீஸ்ட் என்ன அப்படி முழுசாவும் இருக்க வேண்டாம், இப்படி இருக்க வேண்டாம். ஒரு ஐடியா கொடுக்குறேங்க. வாட்டர் ஃபாஸ்டிங், 24 மணி நேரமும் தண்ணி மட்டும் குடிக்கிற விரதங்க, சூப்பராக இருக்கும். எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். ஒரு நாள் என்ன பண்ணுங்க, நைட்டு சாப்பிடும்போது முடிவு பண்ணிக்கங்க, இப்போ நான் சாப்பிட்டுட்டேன், நைட்டு 8 மணி ஆச்சு, நாளைக்கு 8 மணிக்கு நான் சாப்பிடுவேன், அது வரையும் சாப்பிட மாட்டேன்னு முடிவு பண்ணி தண்ணி குடிச்சு படுத்துடணும். சரிங்களா? நல்லா தூங்கிடணும். காலைல எந்திரிச்சு 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா அரை லிட்டர் தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். சரிங்களா? வேற எதுவும் குடிக்கக்கூடாது. முதல்ல முடிவு பண்ணிடணும், நைட்டு 8 மணிக்கு தான் சாப்பிடுவேன்னு. சில பேர் கேட்குறாங்க, சார் இந்த விரதம் இருக்க சொன்னீங்களே, ஒருவேளை பசி எடுத்தா சாப்பிடலாமா? ஹலோ, நைட்டு 8 மணிக்கு தான் சாப்பிடுவேன்னு சொன்னால் பசிக்காது. நம்மளா ஒருவேளை பசிச்சா அப்படின்னு பசிச்சிடும். விரதங்கிறது நாம முடிவு பண்ணணும், அந்த எண்ணம். 8 மணிக்கு தான் சாப்பிடுவேன் அப்படி சொல்லி பாருங்க, உடம்பு என்ன பண்ணும், அப்படியா நீ 8 மணிக்கு தான் சாப்பிடுவான்னு கிளீனிங் வேலை ஆரம்பிச்சிடும். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா 6 லிட்டர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருந்தா உடம்பு எப்படி தெரியுமா சுத்தம் பண்ணும். இங்க பாருங்க, நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் இவ்வளவு கிளீன் நடக்காதுங்க. என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஃபுட் சப்ளிமெண்ட் எங்க போனாலும் நடக்காத விஷயம் உடம்பே செய்யும், சும்மா இருந்தா போதும். இங்க பாருங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இன்னைக்கு 6 மணி நேரம் பேசிட்டு உங்களை எல்லாம் வீட்டுக்கு போய் அது பண்ணுங்க இது பண்ணுங்க சொல்ல மாட்டேன். ஒண்ணுமே பண்ணாம இருங்கன்னு சொல்றதுக்கு தான் 6 மணி நேரம்.
சும்மா இருந்தால் உடம்பு அதுவே பார்த்துக்கும். அப்போது ஒரு 24 மணி நேரம் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு பேசாம இங்கே பாருங்க, லீவு போட்டு படுத்துட்டா சுத்தங்க. ஒரு வேலை இல்லைங்க, எனக்கு லீவெல்லாம் போட முடியாதுங்க, வேலை இருக்கு. சரி வேலை செஞ்சு போங்க பரவாயில்ல, பட் வேலை செஞ்சுங்க. ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் ஆகாதுங்க. சில பேர்த்துக்கு பயம், ஐயோ ஒன்றும் ஆகாது நல்லா தான் இருக்கும். சில பேர் ஒரு நேரம் சாப்பிட்றக்கே பயம், ஐயோ ஒரு நேரம் சாப்பிடலையே அப்படின்னு. அதுதான் வியாதி. ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் ஆகாது, நல்லா தான் இருக்குமா? அப்போ உடம்பு க்ளீன் பண்ணுமா? ஏங்க 3 மாதத்துக்கு ஒருக்கா 24 மணி நேரம் தண்ணி மட்டும் குடிச்சு விரதம் இருந்து பாருங்க, உடம்புல இருக்கிற எல்லா குப்பைகளும் வெளியேற ஆரம்பிச்சிடும். Simple technique. இப்படி உடம்பை சுத்தம் பண்றதுக்கு நிறைய ஐடியா இருக்கு. வாழை இலை குளியல், மண் குளியல், சூரியனை பார்க்கறது, இனிமா கொடுக்கறது, மூக்கழுவுறது. அதெல்லாம் 1 டே கிளாஸில் கிடையாது, அதெல்லாம் 5 டேஸ் கிளாஸில். ஏன்னா அதுக்கெல்லாம் எனக்கு 1 மணி நேரம் வேணும் எக்ஸ்பிளைன் பண்ணி புதுசாக புதுசாக நான் சொன்னால் முழுசாக சொல்லுவேன், இல்லை சொல்ல மாட்டேன். ஏன்னா எதை பற்றி பேசுகிறதா வந்து விளக்கமாக சொல்லணும். இதெல்லாம் இந்த 5 டேஸ் கிளாஸில் விளக்கமாக எல்லாம் செஞ்சு அங்கேயே செய்ய வச்சு காமிப்பேங்க, எல்லாம் செஞ்சு ஆகணுங்க. இப்படி எல்லாரும் கேட்டுக்குங்க, நமது உடம்பில் உள்ள குப்பைகளை வெளியேற்றுறதுக்கு 3 மாதத்துக்கு ஒருக்கா பேதிக்கு சாப்பிடணும், கண்ணை டெய்லி 5 முறை கழுவணும், மூக்கு கழுவுறது டெக்னிக்கு நீங்கள் வீடியோவில் பார்த்துக்குங்க, எண்ணெய் வாயில ஊற்றி கொப்பளிச்சு துப்பணும், இனிமா கொடுக்கறத நீங்கள் வீடியோவில் பார்த்துக்குங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி குடிச்சு விரதம் இருக்கணும், வாழை இலை குளியல், மண் குளியல், சூரியனை பார்க்கறது, இது எல்லாம் வீடியோவில் பார்த்துக்குங்க. இப்படி உடம்பில் உள்ள குப்பைகளை நாமளா அப்பப்போ வெளியேற்றிட்டு, தும்மல் வந்தா தும்மனும், மூக்கு ஒழுகுனா சிந்தனும், சளி வந்தா சிந்தனும், வயித்தால போனா போயிட்டு வரணும், வாந்தி வந்தா எடுக்கணும், காய்ச்சல் வந்தா எந்த ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடாம சும்மா படுத்திருந்த 3 நாள்ல குணப்படுத்தணும். இப்படி யாரெல்லாம் உடம்பில் உள்ள குப்பைகள் வெளியே போகுதோ அதுக்கு சப்போர்ட் பண்ணி நாமளும் சேர்ந்து வெளியே கொண்டு வந்துட்டோம்னா உடம்பில் குப்பைகளே இருக்காது. இது வரைக்கும் உடம்பில் உள்ள குப்பைகளை எப்படி வெளியேற்றுறதுன்னு பார்த்தோமா? இப்ப அடுத்தது உடம்புக்குள்ள குப்பையே உள்ள போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.